ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சர்க்கரைவள்ளி கிழங்கு அறுவடை வீடியோவில் பார்த்தீங்கன்னா பார்ட் 1 போட்டிருப்பேங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பார்ட் 2ங்க. பார்ட் 1 பார்க்காதவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நான் லிங்க்கு கொடுக்குறேங்க. பார்க்காதவங்க வீடியோவோட லிங்க்கு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்திங்கன்னா பீட்ரூட் கீரை அறுவடை பண்ணிக்கலாங்க. பீட்ரூட் கீரை பார்த்திங்கன்னா சூப்பராக இப்போ கொடுத்துட்டு வருதுங்க. நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி கூட நம்ம இதை வளர்க்கலாங்க. நல்லா வளருதுங்க. நான் இப்போ அப்படி தாங்க பண்ணுறேன். வாரம் ஒரு டைம் பார்த்திங்கன்னா தலையை மட்டும் கட் பண்ணிக்கிறேங்க. அந்த தண்டு அதிலே இருக்குங்க. லிக்விட் தண்ணி கொடுக்க கொடுக்க பார்த்திங்கன்னா நல்லா வளருதுங்க எனக்கு. அதனால் பார்த்திங்கன்னா நான் அந்த ஒரு பேக்கிலே நான் வந்து இப்போ 3-4 அறுவடை பண்ணிட்டேங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கீரை வந்து சூப்பராக கொடுக்குதுங்க. நானே எதிர்பார்க்கலைங்க. அதாவது நான் என்ன நினச்சேன்னா, நம்ம பிடுங்கிட்டு தான் நம்ம மறுபடியும் விதை தூவுன்னு தாங்க நான் நினச்சேன். ஆனால் பார்த்திங்கன்னா சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், வளருதா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன், தண்டை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தேங்க. ஆனால் அது ஒரு வாரத்திலே சூப்பராக வளருதுங்க. எனக்கு வந்து இப்போ ஒரே பேக்கிலே எனக்கு வார வாரம் கீரை கிடைக்கிறது எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. லிக்விட் தண்ணி மட்டும் நம்ம கொடுத்தோம்னா போதுங்க. ஆட்டெரு கூட தேவையில்லைங்க. ஆட்டெரு பார்த்திங்கன்னா மண் கலவையில் நான் கலந்து கொடுத்ததோடு சரிங்க. அதுக்கப்புறம் நான் போடலை. இப்போ பார்த்திங்கன்னா லிக்விட் தண்ணி மட்டும்தான் கொடுக்குறேன். அதுக்கே நல்லா வளருதுங்க லிக்விட் தண்ணி. ஆனால் கண்டிப்பாக வந்து வாரம் 2 டைம் கொடுக்குறேங்க. அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நான் கண்டிப்பாக கொடுத்துட்டே தாங்க வரேன். கத்திரிக்காய் அறுவடை வீடியோவை உங்களுக்கு வந்து என்னால் இந்த பார்ட் 1லையும் காட்ட முடியல, பார்ட் 2லையும் காட்ட முடியலைங்க. ஏன்னா கத்திரிக்காய் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. கத்திரிக்காய் அறுவடை வீடியோ பார்க்கவே நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் பார்த்திங்கன்னா என்னால் இந்த வீடியோவில் வந்து கத்திரிக்காய் அறுவடையை கொடுக்க முடியலைங்க. கத்திரிக்காய் அறுவடையை உங்களுக்கு வந்து தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ கவர் பண்ணி உங்களுக்கு வந்து மண்டே அன்னைக்கு கொடுக்குறேங்க. ஏன்னா அந்த கத்திரிக்காவை வந்து என்னால் வந்து இப்போ தனியாக தாங்க கவர் பண்ண முடியுது. இந்த அவரைக்கொடிங்களோட அதை என்னால் சேர்ந்து கவர் பண்ணும்போது நிமிஷம் ஜாஸ்தியாக போயிடுதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா பார்ட் 1ஆக கொடுத்தாலும் பற்ற மாட்டேங்குதுங்க, பார்ட் 2வாக கொடுத்தாலும் எனக்கு டைம் பற்ற மாட்டேங்குதுங்க. அந்த அளவுக்கு அறுவடையும் நிறைய வருதுங்க. அதனால எனக்கு வந்து டைமர் பார்த்திங்கன்னா நிறைய மிச்சமாகிடுதுங்க. வாங்க அடுத்து பார்த்திங்கன்னா பாலக்கீரை அறுவடை பண்ணிக்கலாம். பாலக்கீரையும் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா இப்போ 4 பேக்கு போட்டிருக்குங்க. 4 பேக்குலேயும் மாற்றி மாற்றி எனக்கு அறுவடை வர மாதிரி நான் அழகாக இப்போ அறுவடை பண்ணிட்டு வரேங்க. இப்போ பார்த்திங்கன்னா 3 பேக்கில் இப்போ அறுவடை பண்ணி முடிச்சிட்டுங்க. இப்போ இன்னும் ஒரு பேக் வந்து இன்னும் அறுவடைக்கு ரெடியாக இருக்குதுங்க. அது வந்து எப்போ வேணுமோ அப்போ பண்ணிக்கலான்னு சொல்லி வெயிட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்மளுக்கு அறுவடை பண்ண பண்ண என்ன பண்ணுதுங்க, லிக்விட் தண்ணி கொடுத்ததுனால அதுவுமே இப்போ நல்லா வளருதுங்க. பாலக்கீரைக்குமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக லிக்விட் தண்ணி ஒர்க் அவுட் ஆகுதுங்க. வீடியோவுக்கு ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கமெண்ட்டு கொடுக்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. உண்மையிலேயே உங்களுடைய கமெண்ட்டு படிக்கும் பொழுது எனக்கு ஒரு பூஸ்டர் தாங்க அது. அதனால் பார்த்திங்கன்னா சூப்பராக நீங்கள் என்கரேஜ்மெண்ட் கொடுக்குறீங்க. சூப்பராக என்னை வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, அப்படி தாங்க சொல்லணும். அதாவது கார்டனை நீங்களும் இதே மாதிரி இப்போ வளர்த்தணுன்றது தாங்க என்னுடைய ஆசை. சூப்பரான பாலக்கீரைங்க. நல்லா நம்மளுக்கு வந்து பாலக்கீரை வந்து அவ்வளோ ஒரு சத்துங்க.
போதுங்க. அடுத்து இப்போ கீரைக்கு போகலாம் வாங்க. தண்டுக்கீரை பாருங்கள், சூப்பராக வளர்ந்துருக்குது பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை தாங்க. இதுவும் அழகாக பாருங்கள், எவ்வளோ தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். இந்த கீரைக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக பருப்பு போட்டு நீங்கள் கூட்டு மாதிரி செஞ்சால் கூட நெய் மணம் அடிக்குங்க, டேஸ்ட் அப்படி இருக்குங்க. இது பொன்னாங்கண்ணி கீரை பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஒரு சத்துங்க. அதாவது நம்ம இளமையாக இருக்குன்னு ஆசைப்பட்டோம்னா இந்த பொன்னாங்கண்ணி ட்ரை பண்ணலாங்க. அதாவது இளமைக்கு முக்கிய காரணம் பொன்னாங்கண்ணிங்க. தோல் சுருக்கத்தெல்லாம் வரக்கூடாதுங்க, நல்லா இருக்கும் இந்த பொன்னாங்கண்ணி கீரை. உடம்புக்கு அவ்வளோ ஒரு சத்துங்க. இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு அத்திப்பழம் இருக்குது பாருங்க, பறிச்சுக்கலாம். அப்படியே அறுவடை ஒவ்வொன்றா பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா அறுவடை பண்ணிகிட்டே தாங்க இருக்கணும். தோட்டத்துக்குன்னு வந்தோம்னா ஏதாவது ஒரு அறுவடை இருந்துகிட்டே இருக்குதுங்க. பாருங்க, டமட்டா அவரை பாருங்க, பிஞ்சு எடுத்துருச்சு பாருங்க. சூப்பராக பிஞ்சு வந்துருச்சு பாருங்க. பாருங்க, இங்கேயும் பிஞ்சு இருக்குது பாருங்க. இந்த அவரைக்காயும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க எனக்கு. இதெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு வச்ச செடிங்க. பாருங்க, இங்கே காய் இருக்குது பாருங்க. எங்கே நிற்கிறோமோ அங்கே காய் இருக்கிறது தாங்க. வாங்க, மூக்குத்தி அவரை அறுவடை பண்ணிக்கலாம். காய் இது வந்து பார்த்தீங்கன்னா தேடி தேடி பறிக்கிறது தாங்க பெரிய வேலையாக்குது எனக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா செடிக்குள்ளே செடிக்குள்ளே தாங்க இருக்குது. இந்த மூக்குத்தி அவரை அறுவடை பண்ணணுன்னாவே எனக்கு கஷ்டங்க. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் பாருங்க, காய் பாருங்க, கொத்து கொத்தாக இருக்குதுங்க. ஆனால் அறுவடை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பூ பிஞ்சு அந்த மாதிரி இருக்குங்க. பாருங்க, காய் பாருங்க. டபுள் கலர் அவரையும் அறுவடைக்கு இருக்குதுங்க, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். காய் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா விதைக்க விட்டுருக்குறேன் பாருங்க. நல்லா விதைக்கு பாருங்க, ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க காய். நல்லா அந்த பக்கம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் அவ்வளோதான். அந்த பக்கம் போயிடலாம். வாங்க, மலேசியா நீட்டை கோக்கா பறிச்சுக்கலாம். காய் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்கோ நான் அப்படியே லைனாக பறிக்கிறேங்க. ஏன்னா இது கொடியெல்லாம் ஒன்றோட ஒன்று சுற்றிட்டு இருக்கிறதுக்கு நம்மளுக்கு காயே தெரிய மாட்டேங்குதுங்க.
காய் பறிக்கிறதே வர வர பெரிய வேலையாயிடும் போல எனக்கு. அவசரத்துக்கு அறுவடை பண்ண முடியாதுங்க. பாருங்க, இப்போதைக்கு சாப்பிட்றதுக்கு நாளுக்கா பறிச்சுக்கணும். கொடி பாருங்க, கோவக்காய் கொடி பாருங்க, இவ்வளோ தட்டம் தான் இருக்குதுங்க. பாருங்க, இந்த தடம் தாங்க இருக்குது. இன்னும் நல்லா இது வந்து டெம்பு நல்லா வலுவானுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கட்டிங் ஸ்பாட் நல்லாயிருக்கும். பாருங்க, பீக்கங்காய் பிஞ்சு பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. நல்லா லென்த்து பீக்கங்காய்ங்க பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி தாங்க அந்த பீக்கங்காவும் நல்லா லென்த்தாக வருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விதைக்கே விட்டுட்டுங்க. பச்சை வரையும் ஒரு பிட்டு வந்து விதைக்கி விட்டு எடுத்துக்கலான்ட்டு விதைக்கி விட்டு எடுக்கிறேங்க. பொல்லங்காவும் பார்த்தீங்கன்னா விதைக்கு தாங்க இருக்குது, பழுக்க விட்டுட்டுக்கிறேன். நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ விதைக்கு தாங்க காய் அதிகமாக விட்றோம். சிறகவர் பாருங்கள், செடி பூரா சிறகவர் தாங்க. எவ்வளோ அருமையாக தொங்குது பாருங்கள். பூராமே பார்த்தீங்கன்னா பாருங்கள் சிறகவர் தாங்க. ஒரு 2 காய் பறிச்சுக்கலாம். ஒரு காய் இங்கே ஒரு காய் இருக்குது. 2 காய் மட்டும் பறிச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் காய். இன்னும் பாருங்கள், பிஞ்சு பாருங்கள், நிறைய இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குதுங்க. அப்படியே இது பூரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ பிஞ்சு தாங்க. அதனால தான் சரி அதோட பண்ணிடலான்ட்டு பண்ணிட்டேங்க. இங்கேயும் பாருங்கள், எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறகாக வரதாங்க. கொடி பூரா பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே நல்லா ஏறிடுச்சுங்க கொடி. இப்போ ஆட்டெரு போடவும் நல்லா கொடி வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. இந்த அவரை இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கலரு. எனக்கே பார்த்தீங்கன்னா ஒரு டவுட்டு தாங்க, கொடியாவை நம்ம எத்தனை தான் போட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்குதுங்க எனக்கு விதை. இந்த அவரை பாருங்கள், இந்த வரைக்கும் இந்த வரைக்கும் பாருங்கள், ஒரே மாதிரி தெரியுது பாருங்கள். என்ன ஆச்சரியம், இது வேற அவரையாப்பா? சரி, அந்த காய் இந்த காயும் வச்சு பார்த்துடலாம். சரியா? வாங்க, வெள்ளை நாவல் பழம் பறிச்சுக்கலாம். நல்லா பாருங்கள், பிங்க் கலர் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். நல்லா டார்க்காக ஆயிடுச்சுங்க. இதை இதில் சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த பழம். நல்லா இனிப்புங்க. இப்போ நல்லா சட்டை சட்டையாக பூ எடுக்குது பாருங்கள். நம்ம கிட்ட வச்ச பின்னாடி இதெல்லாம் பூ வருது பாருங்கள். பார்த்தீங்கன்னா காம்பு நிறைய பூ பாருங்கள். வாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா இலந்தக்காய் பறிச்சுக்கலாம். இலந்த காயும் இருக்குதுங்க, பழமும் இருக்குது. ஏன்னா காய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெடிச்சிருச்சுங்க, அதுதான் பறிச்சிடலான்ட்டு. பாருங்கள், ஆப்பிள் ஆட்டம் எப்படி இருக்குது பாருங்கள். க்ரீன் ஆப்பிளுங்க இதுக்கு நான் பேர் வச்சிருக்கிறது.
அப்பப்போ பறிச்சுக்கலாம்னு சொல்லி விட்டு வச்சிடுறது தாங்க. ஒரே முட்டா பறிச்சோம்னாலும் நம்மளுக்கு காய் வந்து பார்த்திங்கன்னா வாட்டம் கொடுத்துருதுங்க. அந்த பக்கம் பழம் இருக்குது. பழம் பறிக்கிறது பெரிய டாஸ்க்குங்க எனக்கு. ஏன்னா இது பூரா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துடுச்சுங்க. செடியே பார்த்தீங்கன்னா சீட்டு மேலே பாதி போயிடுச்சுங்க. அதனால் பறிக்கிறது தாங்க பெரிய எனக்கு சிரமம். அதுக்கு தான் பசங்களை அவரை பறிக்க விட்டுறதுங்க. என்னால் பறிக்க முடியறது இல்லைங்க. இதில் நல்லா பழம் பாருங்க, அப்படியே பழுத்து தண்ணியாக போயிடுச்சுங்க. பறிக்காத கூடவும் நல்லா பழுத்துருச்சுங்க. அப்படியே நல்லா சட்டை சட்டையாக காய் தொங்குதுங்க. அப்படியே சூப்பராக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி காய்களை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. அதாவது கஷ்டப்படுறது பூரா நம்மளுக்கு வந்து பலனாக கொடுக்கும் போது ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அதுக்கு இடையினை வேறு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கும். வாங்க அறுவடை பார்க்கலாம். வாங்க அறுவடை பாருங்கள், சூப்பரான அறுவடைங்க. பச்சை மிளகாயும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு அரை கிலோ கிட்டத்தட்ட இருக்குது பாருங்கள். அவ்வளோ பச்சை மிளகாங்க. இழந்த காவும் இருக்குதுங்க, இழந்த பழமும் இருக்குதுங்க. சூப்பரான பழம் பாருங்க. ரெண்டு வந்து வெள்ளை நாவலுங்க, ரெண்டு பழம் வெள்ளை நாவல், ஒரு அத்தி பழம், 3 வகையான பழங்கள் அறுவடை இருக்குதுங்க. பச்சை மிளகாய் அறுவடை இருக்குது இந்த தட்டில். இந்த தட்டு பார்த்தீங்கன்னா 4 வகையான அவரைக்காய்ங்க இதில் இருக்கிறது. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காட்டணுன்னே இந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்கிறேங்க நான். பாருங்கள், இந்த காய்க்கும் இந்த காய்க்கும் வித்தியாசம் பாருங்கள். கலர் பாருங்கள், இது க்ரீனிஸாக இருக்குதுங்க, இது பிங்க் கலராக இருக்குது பாருங்கள். பிங்க் கலரில் டபுள் கலருங்க இது. இது க்ரீன் கலரில் டபுள் கலர் வருது பாருங்கள். இது டிஃப்ரென்ஸ் பாருங்கள், இந்த காயினுடைய டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். 4 காய், அதாவது 4 வகையாக விதையை நான் நட்டுருக்குறேங்க. நான் எனக்கே இப்போ தாங்க தெரியுது பாருங்கள். பர்பிள் கலர் அவரை, பர்பிள் கலர் அவரை, க்ரீன் கலர் அவரை, டபுள் கலர் அவரை. இதுவும் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் டபுள் கலருங்க. இது நல்லா டிஃப்ரென்ஸ் பாருங்கள். நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்கள். எனக்கே இது புதுசாக இருக்குதுங்க. நான் முத முறையாக நானும் இப்போ தாங்க பார்க்குறேன். சூப்பரான காய்ங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோவுக்கு மேலே வருங்க. அவ்வளோ காய் இருக்குதுங்க. பெரிய தட்டுங்க இது. பார்த்தீங்கன்னா அடுத்த தட்டு பார்த்தீங்கன்னா சிறகாவரைங்க. சிறகாவரை பார்த்தீங்கன்னா ஒரு 4 காய் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. மலேசியா கோவக்காய், தக்காளி பழம் இருக்குது, மூக்குத்தி அவரை இருக்குதுங்க. சிறகாவரை, மூக்குத்தி அவரை, 4 வகையான காய்ங்க. மொத்தம் 6 வகையான அவரைக்காய் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கீரைங்க.
சக்கரவள்ளி கிழங்கு முதல் முறையாக என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் அறுவடை பண்ணி இப்படி தட்டில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. மறுபடியும் 2 பேக் போட்டு விளாண்டுட்டு இருக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீரையும் பார்த்தீங்கன்னா 3 வகையாக அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. பாலக்கீரை, தண்டுக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, பீட்ரூட் கீரை. கீரையும் பார்த்தீங்கன்னா 3 வகையாக அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. அதை விட இன்றைக்கி எனக்கே கண்ணுக்கு நிறைஞ்சு நிறைவாக இருக்குதுங்க. நீங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் கொடுங்க. சூப்பரான அறுவடைங்க. எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட் கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி என்னுடைய சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தேவைங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து திங்கட்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.